ஹலோ, வணக்கம் வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
நான் மயில் டிவி யூடியூப் சேனல்ல இருந்து பேசுகிறேன். நம்ம வாட்ஸ்அப்புக்கு வந்து நீங்கள் பல தகவல்களும் வீடியோக்களும் அனுப்பியிருந்தீங்க.
சொல்லுங்க ஐயா.
அதை பற்றி சம்மந்தமாக கேள்வி கேட்கறதுக்காண்டி தான் கால் பண்ணேன்.
கேளுங்க ஐயா, சொல்கிறேன்
என்ன விவரம்னு கொஞ்சம் தெளிவாக கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஐயா. கடந்த 4வது மாதம்
சரி
ஒரு லிங்கம்பட்டிங்கிற கிராமம், கோவில்பட்டி அருகில் உள்ள லிங்கம்பட்டிங்கிற கிராமத்தில் திருக்கோவிலில் திருவிழா நடத்துவதற்காக பொதுமக்களால் நேரடியாக அங்கே கோவிலுக்கு போயிருந்தோம் ஐயா.
சரி
இந்து சமய அறநிலையத்துறையோட அலுவலகத்துக்கு போயிருந்தோம்.
சரி சரி சரி.
அங்கே போன நேரத்தில் அவங்க திருக்கோயிலில் வந்து இந்த திருவிழா நடத்துறதுக்கு மிகுந்த இடையூறை ஏற்படுத்தி அந்த கோயிலை திருவிழா நடத்தக்கூடாது, நாங்கள் சொன்னால் மூலியமாக தான் நீங்கள் திருவிழா நடத்தணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் வச்சாங்க ஐயா.
ஆ சரி, யாரு?
எங்கள் இந்து சமய அறநிலையத்துறையில் உள்ள செயல் அலுவலரும்
அவங்க பேர்?
வெள்ளைச்சாமி அவர்களும் ஆய்வாளர் சிவகலை பிரியா அப்படிங்கிற அவங்களும் வந்து இந்த மாதிரி கட்டாயப்படுத்தி கண்டிஷன் போட்டாங்க.
சரி சரி சரி.
ஆமாம், அந்த கோவிலானது பிரபலியமான ஒரு பிரசித்தி பெற்ற கோவில், சங்கர நாராயண சுவாமி திருக்கோவில்.
சரி. ஆ
இந்த கோவிலோட திருவிழா நடத்துறது அந்த கோவில் வந்து அந்த கிராம மக்களுக்கு தான் சொந்தமானது, இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமானது இல்லை.
ஆ.
ஒரு கால பூஜைக்கு தான் இந்து சமய அறநிலையத்துறை அதை இது பண்ணியிருக்காங்களே தவிர கோவில் முழுமையாக அவங்களுக்கு உள்ளது கிடையாது.
சரி.
இதை வற்புறுத்தி அந்த கோவிலை வந்து இவங்க வந்து கையகப்படுத்தணும் அப்படிங்கிற தீய நோக்கத்தோட
ம்.
தினசரியும் 15 நாட்களாக இன்னைக்கு போய் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லியே அந்த மக்களையும் எங்களையும் அலைய வச்சு ரொம்ப சிரமப்படுத்தினாங்க.
ஆ.
அலுவலகத்துக்குள்ளே எங்களை வர சொல்லிட்டு அலுவலகத்துல இருந்து ஒருமையில் பேசி எல்லாம் வெளியே போங்க அப்படின்னு சொன்னாங்க. வயசில் முதிர்ந்தவங்க, நாங்கள் 65 வயசு உள்ள மூத்த குடிமகன்கள் நாங்கள்.
சரி.
எங்களையே மரியாதை குறைவாக சிவகலை பிரியாவும் அந்த அலுவலகத்தில் பணி செய்யக்கூடிய மாரியப்பன், பரமசிவம் இவங்க 3 பேரும் சேர்ந்து மிக அவமரியாதையாக பேசி வெளியே போய் சொன்னாங்க ஐயா.
ம் ம். சரி.
நாங்கள் உடனடியாக என்ன செஞ்சோம், அதை விட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து நாங்கள் நாளைக்கு வர்றோம் அப்படின்னு வந்துட்டோம் ஐயா.
ஆ.
மறுநாள் திரும்ப வர்றப்போ சிவகலை பிரியா அவங்க மட்டும்தான் இருந்திருக்கிறாங்க, எங்களுக்கு தெரியாது.
சரி.
செயல் அலுவலர் வந்து பசுந்தனையில் ஒரு கோவில் திருவிழாவில்
ஆ.
அழைப்பாளராக போயிருக்கிறாங்க, அதனால் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க கோவில் அலுவலகத்தில் உள்ளவங்க.
சரி. ஆ.
அப்போ நாங்கள் வெயிட் பண்ணி இருக்கிறப்போ அப்போது ஆய்வாளரை சந்திக்கணும்னு சொன்னோம். ஆய்வாளர் வெளியே போயிருக்கிறாங்க,
சரி.
கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்.
சரி, நாங்கள் காத்திருந்தப்போ ஆய்வாளரோட அலுவலகத்துக்குள்ளர ஆள் நடமாடக்கூடியது தெரிஞ்சது.
சரி.
வெளியே வந்து பூட்டு போட்டிருக்கு, ஆனால் உள்ளே வந்து அலுவலகத்துக்குள்ளே ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் எட்டி எட்டி பார்த்துட்டு போனதுனால எங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தது.
சரி.
அப்போ ஒரு அரசு அலுவலகத்துக்குள்ளார இந்து சமய அறநிலையத்துறை ஒரு புனிதமான கோவில் அலுவலகத்தில் இந்த மாதிரி வெளியே பூட்டு போட்டு உள்ளே இருக்கிறது இது தவறானது அப்படின்னு நாங்கள் யார் உள்ளே இருக்கீங்கன்னு கேட்டோம்.
சரி. சரி, சரி.
அப்போது ஒரு பதிலே சொல்லாததுனால மறுபடியும் சத்தமாக கேட்டதுடனே அந்த ஆய்வாளர் சிவகலை பிரியா எட்டி பார்த்தாங்க.
சரி.
அம்மா என்னம்மா வெளியே பூட்டிட்டு அரசு பணி நேரத்தில் எங்களை வர சொல்லிட்டு உள்ளே இருக்கீங்களே, என்ன விவரம், எதுக்காக எங்களை வர சொன்னீங்க, வர சொன்னவங்க இப்படி எங்களை இவ்வளோ நேரம் காக்க வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொன்னோம்.
ம், ம். சரி.
அந்த ஆய்வாளரும் என்ன சொல்கிறாருன்னா, உள்ள ஒரு ஆண் நண்பரோடு நான் இருக்கேன்,
ஆ.
இந்த மாதிரி கொஞ்சம் அரசு எங்களோட சொந்த வேலை காரணமாக உள்ளே வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னாங்க.
சரி.
அப்போ நாங்கள் எங்கள் ஊரை சேர்ந்தவங்க, எங்கள் பகுதியை சேர்ந்தவங்க, அதை எப்படி வெளியே பூட்டு போட்டு அரசு அலுவலகத்தில் உள்ளே எப்படி இருக்கலாம், அது தவறானது, முதல் வெளியே வாங்க, வெளியே வந்து பூட்டை திறங்க, நாங்கள் எங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி எங்கள் கோயில் திருவிழா நடத்துறதுக்கு உரிய அனுமதி கொடுங்க அப்படின்னு நாங்கள் கேட்டோம்.
ம். சரி. ஆ. சரி.
அப்போ அவங்க எல்லாம் மரியாதையாக நீங்கள் அங்கே வாங்க, அலுவலகத்துக்கு வாங்க அப்படின்னு வேறு வாட்ச்மேன்ட்ட சாவியை கொடுத்து திறந்து எங்களை செயல் அலுவலர் அலுவலகத்துக்கு உள்ளே கூட்டு போய் பேச்சுவார்த்தைங்கிற பேரில் மறுபடியும் எங்களை வந்து தரக்குறைவாக ஒருமையில் பேசினாங்க.
ம், ம். சரி. சரி. ம். ஆ. சரி.
இதன் காரணமாக நாங்கள் என்ன செஞ்சோம்னா, நாங்கள் உடனடியாக வெளியே வந்து எங்கள் கிராமத்துக்கு போயிட்டோம்.
சரி.
எங்கள் கிராமத்தில் போய் எங்கள் கிராமத்தில் இருந்து நாங்கள் மறா நாள் வந்து சாலை மறியல் போராட்டம் வச்சதுனால சாலை மறியல் போராட்டத்தில் வட்டாட்சியரும் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள ஒரு அலுவலரும் கிழக்கு காவல் நிலைய ஆய்வாளர் சுகாதேவி அவங்களும்
ம், ம். ம். சரி. ம்.
கழுகுமலை இன்ஸ்பெக்டர், நால்டமுத்தூர் காவல்துறையை சேர்ந்தவங்க எல்லாரும் வந்து நீங்கள் எந்திங்க, உங்களோட கோரிக்கையை உறுதியாக நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொன்ன காரணத்தால் நாங்கள் பேச்சுவார்த்தையை சம்மதித்து எங்கள் கோயில்லையே பேச்சுவார்த்தை நடத்தினோம்.
ஆ. சரி. ஆ.
அப்பையும் உண்மைக்கு மாறாதான் இந்த சிவகலை பிரியாங்கிறவங்க தக்கார் நியமனம் செய்யப்பட்டிருக்கு, அதனால் நீங்கள் வந்து அவங்ககிட்ட தான் கேட்டு தான் நீ முடிவு செய்யணும், கோயில் திருவிழா நடத்தக்கூடாதுன்னு சொல்லி சொன்னதுனால கிழக்கு காவல் நிலைய ஆய்வாளர் சுகாதேவி அவங்க இது முறையில்லாததுமா, அதை அப்படிலாம் பேசக்கூடாது, நீங்கள் மக்களுக்காக தான் கோவில், அவங்களுக்கு உள்ளது, அவங்க திருவிழா நடத்துறதுக்கு இப்போ என்ன இதுன்னு சொல்லுங்கள், அவங்க நடத்தட்டும், அதை தடுத்து நிறுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டதுனால நாளைக்கு சொல்கிறோம் அப்படின்ட்டு போயிட்டாங்க.
ம். சரி. ஆ. சரி. ஆ. சரி.
மறுநாள் இந்த விஷயமா நாங்கள் கேட்டு நடத்துகிறப்போ அனுமதி அளித்ததுனால திரும்ப வந்து திருவிழா நடந்தது.
ம், ம். சரி.
ஆமாம், இதன் காரணமாக நாங்கள் இந்த பூட்டு போட்ட சம்பவம் வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
இது பூட்டு. ஓ.
ஏன்னா ஒரு அரசு அலுவலகத்தில் பணி செய்யக்கூடிய ஒரு அலுவலர்
ம், ம்.
வெளியே பூட்டை போட்டு சாதியை வந்து அவர் வந்து உள்ளே வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நபரோட உள்ளே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது மிகப்பெரிய ஒரு அவமானமாக கருதி நாங்கள் தொடர்ந்து உயர் அதிகாரிகளுக்கு இப்போ வரைக்கும் புகார் மனு அளிச்சுட்டே வர்றோம்.
சரி. சரி, சரி.
தூத்துக்குடி இணை ஆணையர், உதவி ஆணையர், ஆணையர், உள்துறை செயலாளர், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அத்தனை பேருக்குமே நாங்கள் புகார் மனு அனுப்பியிருக்கோம்.
சரி. ம், ம். சரி. ம். சரி.
இன்றைக்கு வரைக்கும் அந்த புகார் மனு மீது இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை இல்லை.
சரி. என்ன காரணம்?
இதற்கு
எதுவும் தகவல் எதுவும் வந்துச்சா?
எந்த தகவலும் வரலைங்கய்யா.
சரி. இல்ல அந்த பூட்டு போடுறது வந்து ஒரு சில நேரங்கள்ல தான் இருக்கா? இல்ல தினமும் அப்படிதான் இருக்கா?
அந்த பகுதியில் இருக்கிறப்ப சொல்கிறப்ப நாங்கள் போகிற நேரம்லாம் அந்த மாதிரி அலுவலகம் பூட்டி தான் இருக்குது. ஆனால் இன்னைக்கு நாங்கள் அந்த நாளில் தான் பார்த்தோம் இவ்வளோ பூட்டி உள்ளே இருக்காங்கிறத அன்றைக்கி தான் பார்த்தோம். ஆனால் இது தினசரியும் நடக்கிறதா தான் செய்தி சொல்கிறாங்க ஐயா.
சரி. அது தினமும் அந்த வேலை நேரம் டைம்கள்ல வந்து வெளியில பூட்டு உள்ள வேறு நபரோட பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க.
வேறு நபரோட உள்ளே இருக்காங்க, பேசியிருக்காங்க இருக்காங்களா.
ஆ.
அந்த அம்மா தான் சொல்கிறாங்க, அந்த அலுவலகத்தில் உள்ள அந்த அம்மா தான் சொல்கிறாங்க, உள்ளே ஒரு ஆள் கூட நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோன்னு அவங்க தான் சொல்கிறாங்க.
சரி.
அவங்களே வாக்குமூலம் சொல்கிறாங்க. நாங்கள் கூட அந்த நபரை உள்ளே பார்க்கல போய்.
ம், ம். சரி.
ஆனால் அவர் வெளியே அந்த பக்கம் நடந்து முகத்தை காமிக்கல, நடந்து போய் வந்துக்கிறத தான் பார்த்தோம்.
சரி.
ஆமாம், ஆனால் முகத்தை பார்க்கல. ஆனால் நபர் யார் அப்படிங்கிறது வரைக்கும் இப்போ வரைக்கும் எங்களுக்கு தெரியலை, சொல்லவும் மாட்டேங்கிறாங்க.
சரி.
என்ன அலுவலக பணி நேரத்தில் இந்த மாதிரி ஒரு அலுவலகத்தை பூட்டி உள்ளே இருக்கிறது எந்த விதத்தில் நியாயம்?
சரி, சரி.
ஆமாம், இதை வந்து தலைமை செயலாளருக்கு நாங்கள் சொன்னதை கொண்ட காரணமாக அவங்க வந்து பொய்யான தகவலை அங்கே கொடுத்துருக்குறாங்க.
இல்ல உங்க ஊர் கோயிலுக்கு மட்டும் தான் இப்படி பண்றாங்களா? இல்ல எல்லா கோயிலுக்குமே இப்படிதான் அந்த கோயில்பட்டி சார்ந்து இருக்கிற கோயில்கள், இந்து அறநிலைத்துறையை சார்ந்திருக்கிற கோயில்கள் ஃபுல்லா இப்படி எந்த பூஜைக்குமே தடங்களா இது பண்றாங்களா? இல்ல உங்க கோயிலுக்கு மட்டும் தான் பண்றாங்களா?
ஆமாம், இல்லைங்க, ஆமாங்க ஐயா, நீங்கள் சொல்கிற மாதிரி உண்மைதான் ஐயா. இதே போல் பல கோயில்லையும் இதே நிலையே வந்து நீடிச்சு தான் வருது.
என்ன காரணம்? அவங்க வந்து கோயிலுக்காண்டி தான் அந்த இந்து அறநிலைத்துறை இருக்கு. அவங்க வந்து எதுக்கு இந்த நீங்க பண்ற பூஜைகளையோ கோயில் திருவிழாக்களையோ தடுக்க என்ன காரணம்?
ஆமாம் ஐயா, அவங்களுக்கு அதாவது உரியப்பட்டவங்க ஒரு பூசாரி இல்லை தக்காரு வந்து இருந்தால் மட்டும்தான் சம்மதிக்கிறாங்க ஐயா. அந்த கிராமத்தில் இவங்களை எதிர்த்து கேட்கக்கூடியவங்களை போடுறது இல்லை, அந்த திருவிழாவோ எந்த நிகழ்ச்சியோ நடக்கிறதுக்கு அனுமதி அளிக்க மாட்டாங்க ஐயா.
சரி.
காரணம் என்னென்னா, ஏதாவது ஒரு தவறு செஞ்சால் அந்த தவறை வந்து தட்டி கேட்டுறக்கூடாது.
ம்.
அப்போ இவங்களுக்கு வேண்டியவங்களாக இருந்தால் அந்த ஏதாவது செஞ்சுக்கலாம், லஞ்சம் இல்லை ஊழல்
சரி. சரி.
செயல்பாடுகள் இருக்கிறத தட்டி கேட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருதுங்க.
சரி.
ஆமாம், இதனால தான் அப்படி செய்வாங்களோ அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு கோவில்லையும் அவன் ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு 1 லட்ச ரூபாய்க்கு உள்ள ஸ்கீம் மூலமாக கூரைகள் கொடுக்காங்க.
ம், ம். சரி.
அரசு நிதி, இந்து சமய அறநிலையத்துறை ஒரு நிதி ஒதுக்கி ஒவ்வொரு கோயில்லையும் முன்னால் கூரை செட்டு போடுறதுக்கோ இல்லைன்னா சில சிறு கட்டடங்கள் கட்டுறதுக்கோ அனுமதி கொடுக்குறாங்க.
ம், ம். சரி.
அந்த நிதியெல்லாம் முறையாக பயன்படுத்துதா அப்படிங்கிறது சந்தேகமாக தான் இருக்குது.
சரி.
ஒருவேளை அந்த இதில் ஏதோ முறைகேடு செய்வதற்காக கொண்டு இந்த மாதிரி செயல்பாடாக இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. ஏன்னா அவங்களுக்கு வேண்டியவங்க, அவங்க சொல்ல கேட்கக்கூடியவங்க தக்கராவோ அல்லது அர்ச்சகராவோ இருந்தால் தான் ஏற்றுக்கிறாங்க, மற்றவங்க இருக்கக்கூடாது அப்படின்னு வர்றதுனால இது ஒரு சந்தேகமாக தான் இருக்குங்க.
ஆ. ம், ம். ஆ. இப்போ இப்போ உங்க உங்க கோயில்ல இருக்கிற அந்த தர்மகர்த்தா அவங்க தானே தக்கார் அப்படிங்கிறது?
தக்கார் இருக்கிறது அவங்களா தான் நியமனம் பண்ணியிருக்காங்க. தக்கார் நியமனம் எப்படி இருக்கணும் அப்படின்னம்னா, தக்கார் நியமனம் பண்ண முன்னால் ஒரு கோவில் முன்பாக வந்து ஒரு நோட்டீஸ் ஓட்டுவாங்க, பத்திரிகையில் விளம்பரம் செய்வாங்க, கிராம நிர்வாக அலுவலகத்தில் ஒரு நோட்டீஸ் ஓட்டுவாங்க, அதை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க.
ம், ம். சரி. சரி.
கிராம நிர்வாகத்தில் ஒரு கிராமத்தில் உள்ள மக்களுக்கு தெரியப்படுத்துகிற மாதிரியா தண்டாரம் அடிப்பாங்க.
ம், ம்.
ஆனால் இவங்க எதுவுமே செய்யாமல் தன்னிச்சையாக ஒவ்வொரு கோவில்லையும் நியமனம் பண்ணிக்கிறாங்க.
ஆ.
இவங்களா இவங்க இஷ்டப்படி நியமனம் பண்ணிக்கிறாங்க ஐயா.
சரி, சரி, சரி.
ஆகையால தான் இந்த தவறுகள் நிறையா நடக்கு.
ஓ! இப்ப உங்க கோயிலுக்கு என்னதான் சொல்லியிருக்காங்க திருவிழா நடத்துறதுக்கு?
ஆமாய்யா. திருவிழா வந்து நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க ஐயா. ஆனால் அனுமதி கொடுத்து திருவிழா நடத்தியிருக்கோம்.
அனுமதி. சரி, சரி.
அதுலேயும் சில மோசடிகள் என்னன்னா, இந்த கிராம மக்கள் சேர்த்து வச்சிருந்த பணம் ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குங்கய்யா.
சரி.
இந்த பணத்தை வந்து இதுக்கு முன்னால் இருந்தவர் வந்து வச்சிருந்த ரூபாயை அவர்கிட்ட வாங்கியிருக்காங்க. கிராம மக்களுக்கு தெரியாமல் அந்த பணத்தை வாங்கி கோவில் நிர்வாகம் கையில் வச்சுக்கிடுச்சு.
ம், ம். சேர்த்து வச்சிருந்தாங்கன்னா, எங்க கோயிலுக்காண்டி சேர்த்து வச்சிருந்த காசா எப்படி?
இல்லை, இவங்க சேர்த்து வச்சிருந்த அந்த கிராம மக்கள் சேர்த்து வச்சிருந்த பணம்
சரி. என்ன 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 இதுக்காண்டி சேர்த்து வச்சிருந்தாங்க?
அவங்க கிராமத்தில் வந்து ஒரு நல்லது கெட்டது செய்கிறதுக்கு, அவங்க கிராமத்துக்கு உண்டானது ஏதாவது ஒரு நிகழ்ச்சி வந்தது, ஒரு நல்ல நாள் வந்தது அப்படிங்கிறதுக்கு, இல்லைன்னா கோவில் திருவிழா நடந்ததுன்னா ஏதாவது நிகழ்ச்சி வைக்கிறதுக்கு, அந்த மாதிரி உள்ளது.
ஓ! அந்த மாரி. சரி, சரி. ஓ! சரி. ஆ. இந்த வரி மாரி வசூல் பண்ணியிருக்காங்க.
அது சொந்த வரி மாதிரி அவங்க வசூல் பண்ணி அதுக்கு ஒரு தலைவர் செயலாளர் இருப்பாங்க. அவங்க மூலியமாக அந்த பணத்தை வசூல் பண்ணி அவங்க ஒரு நல்ல காரியங்கள், ஏதாவது ஒரு வீட்டில் வந்து ஒரு ஏதாவது கஷ்டப்பட்ட வீட்டில் ஒரு இறப்போ இல்லைன்னா ஒரு குழந்தை பிறப்போ ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா அந்த அவசரத்துக்கு அந்த நிதியை கொடுத்து அந்த இறப்பை வந்து அவரை அடக்கம் பண்ணுறதுக்கு உண்டானதுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க ஐயா.
சரி. சரி. சரி, சரி, சரி.
அதாவது கஷ்டப்பட்டவங்க இருப்பாங்க, அவங்க திடீர்னு அவங்கள்ட்ட பணம் இருக்காது, வட்டிக்கு வாங்கி கஷ்டப்படணும்.
ஆமா. ஆமாமாமா.
அப்போ 100க்கு 10 வட்டி 12 வட்டி வாங்கினா கஷ்டப்படுவாங்க. மறுபடியும் போய் நம்ம கிராம மக்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற ரீதியில் இந்த மாதிரி ஒரு பணத்தை கொடுத்து வட்டி இல்லாமல் கொடுத்து அந்த மக்களுக்கு வந்து அந்த கடன் சுமை இல்லாமல் அவங்க காப்பாற்றி விடுறாங்க.
சரி. சரி.
இதுக்காக வச்சிருந்த பணத்தை அறநிலையத்துறை, இந்து சமய அறநிலையத்துறையோட செயல் அலுவலரும் சிவகலை பிரியாவும் 2 பேரும் இணைஞ்சு அந்த பணத்தை எடுத்து கொண்டு போயிடுறாங்க.
ஆ. சரி.
அதே போல் கோவிலில் இருந்த நகைகளை எந்த ஒரு கணக்கும் காமிக்காம இவங்க எவ்வளோ இடம் இருக்குது, தங்கத்தின் மதிப்பு என்ன அப்படிங்கிறத கூட அந்த கிராம மக்களுக்கு சொல்லாமல் எடுத்து கொண்டு போயிடுறாங்க.
ஆ, சரி.
ஆமாம், இது இந்த கோவிலுக்கு சொந்தமானது. அது முறைப்படி அது இடம் போட்டு
இல்ல அந்த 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 பணம் வந்து கோயில்ல வச்சிருந்தத அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்களா?
இல்லை கோவில் இல்லை, தனி நபர் ஒரு அதாவது தலைவரை தேர்ந்தெடுத்த நபர். அந்த நபர் வந்து இந்த ஊருக்கு எதிராக செயல்பட்டதுனால அவரை வந்து நிர்வாகத்தில் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம், ம்.
அவர் அந்த ஊரில் இல்லாதவர், வேற ஊரில் இருக்கார்.
சரி. இப்போ பணம் வந்து கையில இருந்துச்சா பேங்கு அந்த மாரி இருந்து?
அவர்கிட்ட அந்த பணத்தை வந்து ஊர் அவர் கையில தான் வச்சிருந்துருக்கிறார் அந்த பணத்தை.
ம். சரி. அத இவங்க வாங்கிட்டு போகறதுக்கு காரணம்?
தனி காரணம் அதான் சட்ட விரோதம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அந்த மாதிரி அவர் ஏன் நீங்கள் ஏன் வாங்கிட்டு போறீங்க, எங்கள் கிராமத்து பணம், இல்லை எங்களுக்குள்ள பணத்தை நீங்கள் எதுக்கு வாங்கிட்டு போனீங்க அப்படின்னு கேட்குறோம்.
ம். சரி.
அப்போ கொடுத்தவர் வந்து வேற ஊரில் இருக்கிறதுனால அவர் வந்து இந்த ஊருக்கு எதிராக அவர் செயல்பட்டு அந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டாரு.
சரி.
ஆமாம், அப்போ அந்த அந்த இந்த கொடுத்த நபரும் தவறு செஞ்சிருக்கிறாரு, வாங்கினவங்களும் தவறு செஞ்சிருக்கிறாங்க.
சரி. இது பத்தி நீங்க எதுவும் கம்ப்ளைண்ட் எதுவும் பண்ணலையா?
இப்போ வரைக்கும் நாங்கள் இந்த அதிகாரிகிட்ட தான் அந்த இது முறையிட்டு இருக்கோம். இப்போ அந்த கொடுத்துருவோம், உங்கள் இதை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கலைங்க.
சரி.
இப்போ 2 மாதம் ஆயிடுச்சு.
சரி.
ஆமாம், இப்போ வந்து மேல் நடவடிக்கை அடுத்து வந்து நம்ம மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கும் புகார் கொடுக்குறதா முடிவு பண்ணியிருக்கோம் ஐயா.
சரி. சரி, சரி.
ஆமாம்,
சரி. வேறு வேறு பிரச்சனைகள் இருக்கா? இவ்வளோதானா?
வேறு நிறைய பிரச்சனை இருக்குங்கய்யா. கோவிலில் வந்து இந்து சமய அறநிலையத்துறை செண்பகவல்லியம்மன் கோவிலுக்கு முன்னால் வந்து ஒரு கழிப்பறை இருக்குது.
ஆ. சரி.
இந்த கழிப்பறை வந்து நகராட்சி மூலமாக இலவசமாக வச்சிருந்த கழிப்பறையை பணம் வாங்கி தான் கழிப்பறைக்கு செல்லணும் அப்படிங்கிற கட்டாயப்படுத்துறதுனால அதன் பேரில் வந்து போராட்டம் நடத்தினோம்.
ஓ! சரி.
இந்த போராட்டத்தின் பயனாக அந்த கழிப்பறையை வந்து அவங்க நகராட்சியிலேருந்து மீட்டு இந்து சமய அறநிலையத்துறை இடத்துல இருக்கிறதுனால இந்து சமய அறநிலையத்துறை சொந்தமானதுன்னு சொல்லி அந்த கழிப்பறையை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்க.
ம். சரி, சரி.
அது மொத்தத்துக்கு ஒரு 320 சதுரடி தான் இருக்குங்கய்யா.
சரி.
இந்த 320 சதுரடிக்கு அந்த இருக்கிற கழிப்பறையை மேலே வந்து வெள்ளை அடித்து பராமரிப்பு பழுது பார்க்கறதுக்கு 2,67,000 ரூபா செலவு பண்ணியிருக்காங்க ஐயா.
ஓ!
ஆமாம், அதில் வந்து எங்களுக்கு அது மோசடின்னு தோணுது.
சரி, சரி, சரி.
ஆமாம், ஆயால அந்த அவ்வளோ செலவு செஞ்ச ஒரு
இப்போ இந்து கோவில்பட்டி கோவில்பட்டி இந்து அறநிலைத்துறை வந்து பல மோசடிகள் பண்ணிக்கிட்டு இருக்கதா நீங்க சொல்ல வர்றீங்க.
கருதுகிறோம் ஐயா.
ஆ, சரி, சரி, சரி.
ஆமாம் ஆமாம் ஐயா. அதே போல் நிலங்கள் பல பேர் மோசடி செஞ்சுருக்கிறாங்க, அதை மீட்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கலை.
சரி.
ஆமாம், அதே போல் 29 வகையான சர்வே எண் கொண்ட இடத்த தடையில்லா சான்று வழங்கியிருக்காங்க.
ம், ம்.
சிவகலை பிரியாங்கிற அவர் வந்து ஆய்வாளராகவும் செயல் அலுவலராக இருக்கிற போது 2020-21 தடையில்லா சான்று வழங்கியிருக்காங்க.
சரி, சரி. சரி. ஆ, ஆ.
ஆமாம், அது ஆவணங்களும் எங்கிட்ட இருக்குது.
சரி.
அதே போல் திருவண்ணாமலை திருக்கார்த்திகை மாடாலயம் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்டிக்கு சரவண ஹோட்டலுக்கு எதிர்த்தாப்புல, அதாவது நெல்லைக்கு போகக்கூடிய பைபாஸ் சாலையில் இருக்குது.
ம். ஆ.
அது ஒரு ஏக்கரு இன்னைக்கு மதிப்பு சுமார் 2.5 கோடி ரூபாய்க்கு மேலே ஒரு ஏக்கர்.
இது கோயில் சொத்தா?
ஆமாம், கோயில் சொத்து.
சரி. ஓ, இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தும் இவ்வளவு.
இந்த சொத்தை தனிநபர் வந்து ஆக்கிரமித்து விற்பனை செஞ்சுக்கிருக்காரு. பாதி நிலத்தை விற்பனை செஞ்சுட்டார்.
சரி சரி.
இந்த நிலத்தை மீட்கணும்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு மனு கொடுத்துருக்குறோம்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் வருவாய் கோட்டாட்சியர், வருவாய் வட்டாட்சியருக்கு மனு கொடுத்துருக்குறோம்.
சரி.
இது மேலே நடவடிக்கை எடுத்து ஆடியோ கோர்ட்டில் வழக்கு நடந்தது.
சரி சரி.
வழக்கில் வந்து வட்டாட்சியர் அறிக்கையில் வந்து திருக்கோவிலுக்கு சொந்தமானது தான், திருவண்ணாமலை கார்த்திகை மடாலயத்துக்கு சொந்தமான ட்ரஸ்டிக்கு சொந்தமான இடம் தான் இது அப்படின்னு சொல்லி அறிக்கை அளித்தது பின்பு அந்த இடத்து மேலே நீங்கள் வந்து நீதிமன்றத்தை நாடி தீர்வு பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி வருவாய் கோட்டாட்சியர் அது மேலே உத்தரவு போட்டிருக்காங்க.
சரி. ம் ம். ம் ம். சரி.
அது கோவில் இடம் தெரிஞ்சிருந்தும் அவங்க போட்டது சட்டத்துக்கு விரோதம்னு நாங்கள் கருதுகிறோம்.
சரி. இல்ல, இவ்வளவு பிரச்சனைகள் இருந்து நீங்க எந்த அதிகாரிகள்கிட்ட போனாலும் இன்னும் தீர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்ல வர்றீங்க, அப்படிதானே?
ஆமாங்கய்யா, இதுவரைக்கும் எந்த தீர்வும் எட்டப்படலை. நாங்கள் எல்லாம் உயர் ஆணையர்கிட்ட இருந்து உள்துறை செயலாளர் வரைக்கும் நாங்கள் எல்லாருக்கும் புகார் மனு கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் எந்த தீர்வும் எட்டப்படலை.
சரி.
இது போன்ற குற்றம் செய்யக்கூடிய அதிகாரிகளை இடமாற்றமோ அவங்க சஸ்பெண்ட் செய்யவோ அல்ல விசாரணை செய்யவோ இன்னும் முயற்சி செய்யலை.
சரி.
இந்த ஆய்வாளர் சிவகலை பிரியாவும் திருக்கோயிலில் வேலை செய்யக்கூடிய மாரியப்பன், பரமசிவம் அப்படிங்கிறவங்களால நிறைய இந்த மோசடிகளுக்கு துணை போயிருக்காங்கங்கிற சொல்கிறோம்.
சரி.
ஆனால் அவங்க மேலே இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்காமல் 3 வருஷத்துக்கு மேற்பட்டு இங்கே ஒரே இடத்துல பணி செய்கிறதுனால இவங்க பல தவறுகளை செய்து வர்றாங்க.
ம் ம். சரி.
நம்ம முழுமையாக விசாரணை செஞ்சால் நிறைய தகவல்கள் வரும் அப்படிங்கிற நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்யா.
சரி சரி. ஓகே, நன்றிண்ணே.
நன்றி நன்றி நன்றி.
ஆ.